எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி, அதாவது தமிழ் புத்தாண்டு அட்வான்ஸ் நல்வாழ்த்துக்கள். அதாவதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா வருகின்ற விசுவாவசி வருடம், அதாவது சித்திரை மாதத்தில் இன்றைக்கி இந்த புத்தாண்டில் அதாவது வருகிற சனி பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சி மற்றும் இந்த ராகு கேது பெயர்ச்சி, இந்த புத்தாண்டு பலன்கள் மற்றும் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த நாளும் கலந்து ஒரு காம்போ பாக்கா, அதாவதுன்றது வந்து பார்த்திங்கன்னா மேச ராசிக்கு இந்த வருடம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த விசுவாவசி வருடம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிகழும் மங்களகரமான விசுவாவசி வருடம் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது திங்கட்கிழமை அதிகாலையில் சுவாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் இன்றைக்கி துலா ராசியில் மீன லக்னத்தில் ராகு பகவானுடைய திசையில் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு டிகிரியில் தான் இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கப்படும் போது அதாவதுன்றது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சியும், மே மாதம் பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சியும், அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சியும், இது நாலும் கலந்து மேச ராசிக்கு அதாவது இந்த வருடத்தில் எப்படி இருக்க போகுதுன்றது நம்ம ஒரு ஆதாரப்பூர்வமாக தெளிவாக பொறுமையாக பார்க்குறோங்க. நம்மளுடைய சேனலை இதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், அப்போ தான் முழுமையாக நம்ம என்ன சொல்ல வரோன்றது உங்களுக்கு விளக்கமாக புரியும். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கின்றது இந்த உடைய தமிழ் புத்தாண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு கண்டிப்பாக இருக்குதா செய்யுது. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மேச ராசிக்காரங்களுக்கு இப்போ ஒரு எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா இந்த ஏழரை சனியாகப்பட்டது, இந்த சனி பெயர்ச்சியாகப்பட்டது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி சனி பெயர்ச்சி ஆகிறாரு. நமக்கு வந்து விரையச்சனியே வராரு, நமக்கு வந்து என்னென்ன சிரமங்கள் கொடுக்க போகிறாரோ அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லா மேச ராசிக்காரங்களுக்கும் கண்டிப்பாக உண்டு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சின்றதை மட்டும்தான் இல்லை, குரு பெயர்ச்சி மற்றும் ராகுகேது பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி முதலாக நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாபச்சனியாக இருந்த சனி பகவான் இப்போ உங்களுக்கு வந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு வரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு விரயச்சனியை வராரு.
அப்படி விரயச்சனியாக வரும்போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எந்த டேட்லேருந்து எந்த டேட் வரைக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கின்றது அதாவது மூணாம் தேதி ஆறாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருடம் வரைக்கும், அதாவது கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் இன்றைக்கி அஞ்சு நாளாகப்பட்டது உங்களுக்கு விரயச்சனின்றது மேச ராசிக்காரங்களுக்கு இருக்கும். பொதுவாக ஒரு சனி பகவான் ரெண்டரை வருஷம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம், அதாவது அஞ்சு நாள் மட்டும்தான். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய மேசராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா விரயச்சனியே வரும்போது நூறு சதவீதம் அசையாத சொத்துக்கள் நம்ம வாங்கிக்கிறது நமக்கு ரொம்ப நல்லதுங்க. அசையும் சொத்துக்கள் வேண்டான்னு சொல்லுவேன். அசையும் சொத்துக்கள் அதாவது வண்டி வாகனம் எடுக்கிறதோ மாற்றுறதோ இது கொஞ்சம் யோசித்து பண்ணுறது கண்டிப்பாக நமக்கு கொஞ்சம் நல்லது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா சனி பகவான் பிடிக்கும்போது நமக்கு ஏதாவது ஒரு சுபவிரயம் பண்ணிட்டோம் அப்படின்னா தலைக்கு வர்றது தலைப்பா கூட போயிடும். சரிங்களா? அதை தவிர இப்போ ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சனி வந்து நமக்கு என்ன பண்ண போகுது அப்படின்னுட்டு நம்ம போர் போடுறது, கிணறு வெட்டுறது, கூட்டுத்தொழில் பண்ணுறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது, பத்து ரூபா மற்றவங்களுக்கு வாங்கி கொடுக்கறது, மற்றவங்க விஷயத்தில் தலையிடுறது, இந்த மாதிரி விஷயமெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தேவையில்லாத ஒரு துன்பங்களும் தேவையில்லாத ஒரு அலைச்சலும் கொடுக்கறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்புண்டு. ஏன்னா மேசராசிக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா விரையச்சனியே வராரு. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் அஞ்சு நாள், அதாவதுன்றது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து மூணாம் தேதி இன்றைக்கி ஆறாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா விரையச்சனியில் ரொம்ப சிரமம் கொடுக்கும். அப்போ இந்த ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் அஞ்சு நாளும் நமக்கு சிரமம் கொடுக்குமான்னு கேட்டால் கிடையாது. இதில் சனி பகவான் வக்ரகதி ஆகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கொடுப்பார். எப்பயுமே நமக்கு முன்னாடி வரும்போது சிரமத்தை கொடுத்தார் அப்படின்னா அதே அவர் வக்ரம் அடையும் போது நல்ல பலன்களை கொடுப்பார். சரிங்களா? அப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா லாபச்சனியாக இருந்தவர் இப்போ விரயச்சனியாக வராரு. அதனால் மேச ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடியது கண்டிப்பாக நல்லது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான்றது வந்து குரு பயிற்சி. அந்த குரு பயிற்சின்றது வந்து பார்த்திங்கன்னா மே மாதம் பதினாலாம் தேதி, தமிழுக்கு சொல்லணும் அப்படின்னா சித்திரை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி குரு பயிற்சி. இன்றைக்கின்றது மே மாதம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருந்து அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றாம் தேதி ஆறாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் குரு பயிற்சின்றது இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டம் ஒரு வருஷம் பதினேழு நாள்.
இன்றைக்கி இந்த குரு பயிற்சின்றது உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து குடும்ப குருவாக இருந்தவர் இப்போ தைரியஸ்தானத்துக்கு போகிறார். ஏன்னா குடும்பஸ்தானத்தில் இருந்தார், உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருந்த குரு பகவான் மூணாம் இடத்துக்கு இப்போ தைரியஸ்தானத்துக்கு போகிறார். அப்போ நூறு சதவீதம் உங்களுக்கு சனி பயிற்சின்றது நல்லா இல்லை, ஆனால் குரு பயிற்சின்றது சூப்பராக இருக்குதுங்க. ஏன்னா குரு பகவான் பழமொழி சொல்லுவாங்க, குரு கொடுப்பார் அது எவர் தடுப்பார். குரு கொடுக்கறது யாராலையுமே தடுக்க முடியாது. அப்போ அந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தைரிய குருவாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு நிறையா எப்படி சொல்கிறது, தீராத கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்து பிரச்சனை இருந்தால் கூட கண்டிப்பாக தீரும். அதேமாதிரி ரொம்ப வருஷமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்துருவார். ஏன்னா தைரியஸ்தானத்துக்கு போகிறாரு. அப்போ தைரியஸ்தானத்துக்கு மூணாம் இடத்துக்கு போகக்கூடிய குரு பகவான் நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம், சொத்தில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் தீரும். அடுத்தது இந்த திருமண தடைகள் இருந்தவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக சரியாகும். இதை விட பார்த்திங்கன்னா இந்த உடல் உபாதிகள் நிறைய பேருக்கு இந்த தேவையில்லாத இந்த ஸ்கின் அலர்ஜி, உடல் தொந்தரவுகள், தீய செலவுகள் பண்ணிகிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக சரியாகும். ஏன்னா தைரியஸ்தானத்தில் குரு வந்துட்டார் அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக நம்ம இதுக்கு மேலே சொந்த மண் வாங்குவோம், இடம் வாங்குவோம், வீடு கட்டுவோம், அவர் அப்பார்ட்மெண்ட் வாங்குவோம், தொழிலில் சாதிச்சு காட்டுவோம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை கண்டிப்பாக உங்களுக்கு குரு பகவான் கொடுத்துருவார். சரிங்களா? அப்போ உங்களுக்கு சனி பயிற்சி நல்லா இல்லை, ஆனால் குரு பயிற்சி உங்களுக்கு சூப்பராக இருக்குதுங்க. ஏன்னா குடும்பத்துக்குள்ளார கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக உங்களுக்கு வந்து குடும்பத்துக்குள்ளார குழப்பங்கள் கொடுத்துக்கிட்டு இருந்தார். கணவன் மனைவிக்குள்ளார சங்கடம், கருத்து வேறுபாடு, தேவையில்லாத குழப்பம், கொஞ்சம் பண கஷ்டம், இந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தைரியத்தை சேர்த்து கொடுக்குறாரு. அப்போ உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கு வர்றதுனால கண்டிப்பாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான்றதை வந்து பார்க்கும்போது ராகு கேது பயிற்சி. அந்த ராகு கேது பயிற்சின்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினெட்டாம் தேதி. அப்போ மே மாதம் பதினெட்டாம் தேதியில் இருந்து கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா இன்றைக்கின்றது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடம் மே மாதம் பதினெட்டாம் தேதியில் இருந்து அடுத்தது பார்த்திங்கன்னா ஏழாம் தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் வரைக்கும். அப்போ ஒரு வருஷம் இன்றைக்கி ஆறு மாதம் பத்தொம்போது நாள் இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது தமிழுக்கு சொல்லணும்னா வைகாசி மாதம் இன்றைக்கின்றது வந்து நாலாம் தேதி வரைக்கும், அதாவது வைகாசி மாதம் நாலாம் தேதி தான் இந்த உடைய ராகு கேது பயிற்சி ஆகிறாரு. இப்படி ஆகக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும் அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாப ராகுவாக இருந்து கரெக்டான்றது வந்து பார்க்கும்போது உங்களுக்கு நல்லது பண்ணுறாருங்க. லாப ராகுனா உங்கள் ராசிக்குன்றது பன்னெண்டாம் இடத்துல இருந்த ராகு பகவான் பதினொன்றாம் இடத்துக்கு போகிறாரு. அப்போ நூறு சதவீதம் ராகு பகவான் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துலேருந்து பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துக்கு போகிறதுனால உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீதம் இல்லை தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு சூப்பராக இருக்குதுங்க. சரிங்களா? அதே மாதிரி கேது பகவான் பஞ்சம கேதுவாக வராரு. கிட்டத்தட்ட ஆறாம் இடத்துல இருந்து இப்போ உங்களுக்கு அஞ்சாம் இடத்துக்கு வராரு, பஞ்சம கேதுவாக வராரு. அப்போ உங்களுக்கு வந்து சனி பயிற்சி விட குரு பயிற்சி நல்லா இருக்குது. குரு பயிற்சி விட ராகு கேது பயிற்சி சூப்பராக இருக்குதுங்க. அப்போ உங்களுக்கு இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டில் இந்த வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட குரோதி வருடத்தில் பட்ட கஷ்டன்றதெல்லாம் இந்த உடைய விசுவாவசு வருடத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்காதுன்றது மறக்க முடியாத உண்மை. ஏன்னா இந்த முக்கியமாக மூணு கிரக பயிற்சியில் உங்களுக்கு ரெண்டு பயிற்சிகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பயிற்சி மற்றும் இந்த ராகு கேது பயிற்சி, இது ரெண்டுமே உங்களுக்கு ரொம்ப டாப்பில் கொண்டு போய் வைக்க போகுது. சரிங்களா? அப்போ உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா சனி பயிற்சியே நமக்கு ரொம்ப சிரமத்தை கொடுக்குறாருன்னா அந்த சனி பயிற்சி கொடுக்குற கஷ்டத்துக்கு இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதனால் உங்களுக்கு இந்த ஏழரை சனியில் நீங்கள் பெருசாகவே ஒன்றும் நீங்கள் அதாவது கஷ்டப்பட வேண்டியது இல்லை. சிரமங்கள் இருக்க தான் செய்யும், இல்லைன்னாலாம் நம்ம சொல்ல முடியாதுங்க. ஆனால் அந்த சனி பயிற்சியை இந்த குரு பயிற்சி ராகேது பயிற்சி உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறாரு. சரிங்களா? அப்போ உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி ஆறு வரைக்குமே உங்களுக்கு ஓரளவுக்கு இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போகுது. சரிங்களா? இதில் என்ன அப்படின்னா சனி பயிற்சின்றதை மட்டும் வக்கரமாகும் போது உங்களுக்கு பலன் கொடுப்பார். சரிங்களா? ஆனால் அப்போ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் தொழிலில் மாற்றம் இல்லாதவங்களுக்கு தொழில் மாற்றங்கள் கொடுக்கும். ரெண்டாவதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சி இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக வளர்ச்சி இருக்கும். மெயினாக மேசராசியில் பிறந்தவங்களுக்கு நான் முன்னே சொன்ன மாதிரி சுப விரயம் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க சனி பகவான் கெட்டதை மட்டும்தான் பண்ணுவாருன்னு. ஆனால் சனி பகவான் வந்து கெட்டதுலேயுமே நல்லதை பண்ணுறவர் யாருன்னா சனி மட்டும்தான். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, கடன் உடனே வாங்கியாவது ஒரு இடமோ வீடோ சொத்தோ ஒரு அப்பார்ட்மெண்ட்டோ ஃப்ளாட்டோ எதுன்னு வாங்கிடுவீங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா கடனானாலும் உங்களுக்கு முதலீடுன்றது மிச்சமாயிரும். சரிங்களா? அதனால் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நூறு சதவீதம் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த உடைய வருடம் இந்த விசுவாசி வருடத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அந்தஸ்து, நல்ல ஒரு கௌரவம், அதை விட நல்ல ஒரு அதாவது ஒரு தரமான ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் வாழ போகிறீங்க, கண்டிப்பாக வளர போகிறீங்க. சரிங்களா? ஏன்னா உங்களோட அந்த எதிர்பார்ப்பு எல்லாமே கண்டிப்பாக சரியாகும். அதே மாதிரி உங்களுடைய சுய ஜாதகத்தில் புத்திர பாக்கியம், அதாவது லக்னத்துக்கு அஞ்சாம் இடம் நல்லா இருக்கா அப்படின்றத கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி திருமணஸ்தானம் லக்னத்துக்கு ஏழாம் இடம். ஏன்னா நம்ம ராசிக்கு தான் இப்போ பலன் சொல்கிறோமே தவிர லக்னத்துக்கு நம்ம பலன் சொல்லலை. சரிங்களா? ஏன்னா நம்ம சுய ஜாதகம் பார்க்கும்போது என்ன பண்ணுறோம், லக்னத்தை அடிப்படையாக தான் பலன்கள் சொல்கிறோம். அப்போ ஒரு மனிதன் வந்து பார்த்திங்கன்னா கெட்டு போகிறதுக்கு ஆயிரம் நம்ம காரணங்கள் சொல்லலாம். புரியுதுங்களா? ஆனால் ஒரு மனுஷன் நல்லா இருக்கணும்னா நாலே நாலு காரணம் நல்லா இருந்தால் போதுமானது. ஒன்று திசா புத்தி நல்லா இருக்கணும், ரெண்டாவது சனி இல்லாமல், மூணாவது வந்து கட்டன்றது தோஷங்கள் இல்லாமல், நாலாவது சுற்றி இருக்கக்கூடிய எதிர்ப்பு போட்டி பொறாமை இல்லை அப்படின்னாவே நம்ம நிச்சயமாக நம்ம நல்லா வாழலாம். இது இல்லை நாலுமே நல்லா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வருஷம் நீங்கள் ஓரளவுக்கு மிக உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குதுங்க. சரிங்களா? ஏன்னா இப்போ நாம் பார்த்துருக்கிறது வந்து இந்த புத்தாண்டில் ரெண்டாவது வந்து பார்த்தோன்னா இந்த மூணு பெயர்ச்சிகளும், ஏன்னா மற்ற பயிற்சி எல்லாமே பார்த்தீங்கன்னா சந்திரன் ரெண்டே கால் நாள் ஒரு நாள் மாறிடுவார். அதே மாதிரி சூரியன் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை மாறுவார். அதே மாதிரி புதன் பகவான் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை மாறுவார். சுக்கிர பகவான் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை மாறுவார். செவ்வாய் வந்து ஒன்றரை மாதத்துக்கு ஒரு தடவை மாறுவார். ஆனால் இதெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்கிறதே இல்லை. ஏன்னா இதெல்லாம் ஒரு மாதத்துக்குள்ளார மாற வேண்டிய கிரகங்கள் வந்து நம்ம இயல்பு. அதனால தான் மாதப்பலன் நம்ம பார்த்துக்கிறோம். ஆனால் முக்கியமாக இந்த சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி இது மூணும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தமிழ் புத்தாண்டில் வந்து உங்களுக்கு ஒரு மிக சிறந்த ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறாரு. அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்று தான். சனி அதாவது இப்போ பயிற்சியாகக்கூடிய காலகட்டத்தில் நாம் என்ன பண்ணனா நல்லது, திருநள்ளாறு போனால் நல்லது, நவகிரகத்தை சுற்றினா நல்லது, எள்ளும் சோறு கலந்து காகத்துக்கு வச்சுட்டு சாப்பிட்றது நல்லது, எள் தீபம் பொருத்தி வைக்கிறது நல்லது, நவகிரகத்தை சுற்றுறது நல்லது, காக்கா குருவிகளுக்கு சுற்றி இருக்கக்கூடிய அதாவது ஜீவனங்களுக்கு மனசாக்களுக்கு தானம் கொடுக்கறது நல்லது. சனி பகவானுடைய தாக்கம் மட்டும் நமக்கு கொஞ்சம் குறைஞ்சிருச்சுன்னா நம்மளோட வாழ்க்கையும் நல்லாயிருக்கும், நம்மளோட வாழ்வாதாரமும் நல்லாயிருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.